omsairam. Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப நாளாக நீங்கள் எல்லோரும் கேட்டுக்கிட்டு இருந்ததும் நான் ரொம்ப நாளாக பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு முக்கியமான டாபிக், என் வாழ்க்கையிலேயே ஒளியேற்றி வச்ச ஒரு முக்கியமான புத்தகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ குரு சரித்திரம். எஸ், நம்ம குரூப்பில் இன்றைக்கி குரு சரித்திரத்தோட பாராயணத்தை தொடங்கியிருக்கோம். இந்த நாள், இந்த நல்ல நாளில் இந்த குரு சரித்திரம் பற்றி நான் புரிஞ்சுக்கிட்ட ரொம்ப முக்கியமான சில பாயிண்ட்ஸுகளையெல்லாம் உங்களுக்கு எடுத்துரைச்சு நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். அதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் முதல்ல நம்ம ல வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறையா நிறைய புது புது தகவல்களை எல்லாம் நம்ம சேனலில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ தெரியாதவங்களுக்கு சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. சரி, இப்போ நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு விஷயம் அடிக்கடி உதயமாகும். அது என்னென்னு ஃபஸ்ட்டு அதோட ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் என்ன பாவம் பண்ணேன், எனக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டம், போன பிறவியில் நான் என்ன தான் பாவம் பண்ணேன், ஏன் எனக்கு இப்படி அப்படின்னு நம்ம எல்லாருமே நம்மளுடைய கஷ்ட தருணத்தில் ஏதாவது ஒரு நிமிஷம் கண்டிப்பாக இதை பற்றி யோசிச்சிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி எனக்கு குழந்தை இல்லாத போது நானும் வந்து அப்படி என்ன தான் நான் பாவம் பண்ணேன், ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம், ஏன் எனக்கு இந்த குழந்தை ஆகிறதுல இவ்வளோ தடங்கல்கள் வருது, ஏன் எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு நான் கேட்டபோது தான் பாபா எனக்கு கொடுத்த விடை இந்த குருச்சரித்திரத்தை படி அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த புத்தகம் என் வாழ்க்கையிலேயே ஒளியேற்றி வச்ச புத்தகம் அப்படின்னு நான் ஏன் சொன்னேன் அப்படின்னா, இந்த புத்தகத்தை பயபக்தியோட முதல் முதல்ல நான் கடும் விரதம் இருந்து நான் இந்த புத்தகம் படிக்கும்போதே நான் பாதி விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு ஏன் குழந்தை இல்லை அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அது எப்படி நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் தான் எல்லாம் தெளிவாக எழுதியிருக்கே. என்னென்ன தப்பு பண்ணுனா, என்னென்ன பாவம் பண்ணுனா, என்னென்ன குறைகளோட மனிதன் அடுத்த பிறவியில் பிறப்பான் அப்படிங்கிறதையெல்லாம் இதில் ரொம்ப தெளிவாக எழுதியிருந்ததை பார்த்துட்டு நான் ரொம்ப ஷாக் ஆனேன். அந்த ஒரு நிமிஷம்தான் என்னுடைய வாழ்க்கையில் நான் முடிவு பண்ணது, இந்த குரு சரித்திரத்தையும் இந்த சத்சரிதம் இந்த புனித நூல்களெல்லாம் நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கணும். இதை கேட்பதும் படிப்பதுமே ஒரு பாக்கியம். இதை படிக்கலைனா கூட அடுத்த பிறவியில், அதாவது புனிதமான புத்தகங்களை படிக்கலைனா கூட கேட்கலேனா கூட அடுத்த பிறவியில் அந்த குருடனாகவும் ஊமையாகவும் பிறப்பாங்க அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தது. குரு சரித்திரத்தில் நிறைய அத்தியாயங்கள் இருக்கும். அத்தியாயங்களில் ஒவ்வொரு ஸ்டோரி இருக்கும். அந்த ஸ்டோரி எல்லாமே நிஜத்தில் நடந்தது. அந்த நடந்ததை அப்படியே வந்து ஒரு கதைகள் மாதிரி எழுதப்பட்டிருக்கும். அதில் ஒவ்வொரு பெண்மணிகளும், பெண்கள் மட்டும் இல்லை, மனித பிறவியாக பிறந்த ஒவ்வொருத்தரும் என்னென்ன தவறு செஞ்சாங்க, அந்த தவறுகள் எல்லாம் பாவமாக மாறி எப்படி அது நம்ம அடுத்த பிறவியில் அந்த பாவத்தை வினைகளாக மாற்றி பிறக்கிறோம் அப்படின்னு இதில் வந்து எழுதியிருக்கும். அதாவது நம்ம செஞ்ச பாவங்கள் நமக்கு எப்படி வினைகளாக மாறுது அப்படிங்கிறத தான். நம்ம ஏன் மனதளவில் கூட யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த குரு சரித்திரத்தில் தெளிவாக அழகாக எழுதியிருப்பாங்க.
இந்த மாதிரி படித்து படித்து தான் இன்றைக்கி பிரீத்தி அக்கா வந்து உண்மையாலுமே மன மனசளவில் நான் வந்து தூய்மையாக இருக்கேன், யாருக்கும் எதுவும் பண்ணிடக்கூடாது, எந்த துரோகமும் பண்ணிடக்கூடாது, தப்பும் பண்ணிடக்கூடாது அப்படின்னு இன்றைக்கி அந்த உள்ளுக்குள்ளே ஒரு பயம் இருக்குது இல்லையா, அதைய எனக்கு கொடுத்தது இந்த குரு சரித்திரம் தான். பயம் அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் அறிவு கண்ணை திறந்து வச்சது இந்த குரு சரித்திரம் தான். ஏன்? ஏன்னா மனிதர்கள் இந்த பிறவியில் நம்ம பிறக்கும்போது குருடனாகவோ ஊமையாகவோ இல்லை உடலில் ஏதாவது தொந்தரவோடவோ மார்பக பிரச்சனை இல்லை புற்றுநோய் பிரச்சனை, இருதய பிரச்சனை, கர்ப்பப்பை பிரச்சனை, குழந்தை பேறு இல்லாமல் அப்படின்னு எத்தனையோ குறைகளோடவும் பிரச்சனைகளோடவும் தான் நம்ம பிறக்கிறோம். அப்படி ஏன் பிறக்கிறோம்? இந்த மாதிரி நம்ம பிறந்ததுக்கு காரணம் என்ன? போன பிறவியில் நம்ம செஞ்ச ஏதோ ஒரு பாவம், அதாவது கர்ம வினைகள், மற்றவங்களுக்கு நம்ம தீங்கு விளைவிச்சது தான் இந்த பிறவியில் நமக்கு அது பாவமாக சேர்ந்து அந்த பாவத்தோடு நம்ம பிறந்து இன்றைக்கி அந்த கஷ்டத்தை நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னு நம்ம எத்தனையோ கர்மா வீடியோவில் பார்த்துருப்போம். ஆனால் அந்த பாவங்கள் என்னென்ன, என்னென்ன பாவம் செஞ்சால் என்னென்ன தண்டனைகளோடு நாம் இந்த பிறவியில் பிறக்கிறோம், என்னென்ன கஷ்டங்களோடு நாம் இந்த பிறவியில் பிறக்கிறோம் அப்படிங்கிறத இன்னைக்கு வீடியோவில் நம்ம தெளிவாக பார்த்துடலாம். முதல் கேள்வியாகவே நம்ம எல்லாருக்கும் மனசுலையும் அடிக்கடி தோன்றுமே அந்த கேள்வியை அத்தியாயம் இருபத்தி எட்டுலேருந்து எடுத்திருக்கேன். அப்பனே, எந்த பாவம் செய்தால் என்ன வினைகள் வருமோ கூறுகிறேன் கேள். அதாவது குரு சுவாமி நமக்கு சொல்றார், என்னென்ன பாவம் செஞ்சா என்னென்ன வினைகள் நமக்கு வரும் அப்படின்னு. தமக்கு எத்தனை பிள்ளைகள் பிறந்தாலும் பிழைப்பதில்லை, காரணம் என்னவென்று கூறுங்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அவர், அம்மா, முற்பிறவியில் நீ செய்த பாவத்தினால் இப்படி நடக்கிறது. யாரொருவர் பெண்களின் கர்ப்பத்தை அழிப்பார்களோ, பசுக்களை குதிகிற குதிரைகளை துன்புறுத்துவார்களோ, மற்றவர்களின் பணத்தை திருடுவார்களோ, அல்லது கடனாக பெற்று திருப்பி தராமல் இருப்பதாலும் அவர்கள் அடுத்த பிறவியில் குழந்தை பேறு பெறமாட்டார்கள். அப்படி குழந்தைகள் பிறந்தாலும் இறந்து விடுவார்கள். நீ போன ஜென்மத்தில் சௌனக கோத்திரமாக ஒரு பிராமணரிடம் நூறு ரூபாய் கடன் வாங்கி திருப்பி தரவில்லை. அவன் பலமுறை கேட்டும் தராததால் மனமுடைந்து தற்கொலை செய்து இறந்து பிசாசாக ஆகிவிட்டான். அவன்தான் அவன்தான் உன் குழந்தைகளை கொன்று விடுகிறான். செய்த பாவம் அனுபவித்தே ஆகணும் என்று சொன்னார். இப்ப இது நான் உங்களுக்கு சொல்றது எல்லாமே குரு சரித்திரத்துல ஆங்காங்கே கதைகளிலிருந்து எடுக்கப்பட்ட சில துணுக்குகள், சில முக்கியமான பாயிண்ட்ஸுகளை நான் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், போன பிறவியில் நம்ம வந்து அடுத்தவங்களுடைய கருவையோ மற்றவங்களுடைய குழந்தைகளையோ பசுமாட்டையோ குதிரையையோ துன்புறுத்தியிருப்போம், இல்லை கருவை மற்றவர்களுடைய கருவை கலைச்சிருப்போம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பணத்தை வாங்கி அவங்களுக்கு கொடுக்காம ஏமாற்றி வச்சுக்கிட்டா குழந்தை பேரு கிடைக்காது அப்படின்னு எழுதியிருக்கு. அடுத்தது, பிறரின் ரகசியங்களை பாவங்களை வெளியில் சொல்பவனுக்கு கடைசி காலத்தில் மார்பு வியாதி வரும். கர்ப்பத்தை கலைக்கும் பெண் மறுபிறவியில் மலடியாவாள். இல்லையெனில் அவளுக்கு பிறக்கும் குழந்தைகள் எல்லோரும் இறந்து விடுவார்கள். தர்ம சாஸ்திரங்கள் புராணத்தை கேட்காதவர்களுக்கு மறுபிறவியில் குருடு செவிடு வரும். தீயவர்களுடன் சிநேகிதம் செய்யும் பெண் கழுதையாக பிறக்கும். கள்ளத் தொடர்புகளால் தொழுநோய், நம்பிக்கை துரோகத்தினால் உணவு வெறுப்பு, அஜீர்ணம் வரும். பிறரின் பணியாட்களின் மனதை மாற்றி தம் சேவைக்கு ஆட்கொள்பவர்களை சிறைவாசம் பெறுவார்கள். புண்ணிய கர்மாக்களை எதிர்ப்பவர்கள், அவர்களின் பேச்சை நம்புபவர்கள், மக்களுக்கு பயன்படும் ஏரிகளை, கிணறுகளை, தோட்டங்களை, சாலைகளை, யக்னையை உடைப்பவர்கள், தானமளித்து அதை திரும்ப பெறுபவர்கள், கொடுத்த வாக்கை தவறுபவர்கள், தம்பம் படைத்தவன், பிறரை கொல்பவன், பிறருக்கு வேதனை அளிப்பவன் இறந்த பிறகு யமலோகத்தில் தண்டனை அனுபவித்து சண்டால யோனிகளில் பிறப்பார்கள். இங்கே சண்டால யோனின்னு சொல்கிற அந்த வார்த்தையை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, அம்மா அப்பாவே வந்து சரியாக இருக்க மாட்டாங்க, அரக்கர்கள் மாதிரி இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு நரகமான ஒரு குடும்பத்தில் வந்து அவங்க பிறப்பாங்க. அடுத்தது, விருந்தினரை விட்டு உணவு சாப்பிட்டால் கோழியாகவும், பணம் திருடுபவன் குரங்காக, வே தேனை திருடினால் பறவையாக, இறைச்சியை திருடினால் தேளாக பிறப்பான். தங்கத்தை திருடினால் சர்க்கரை நோய் வரும். புல்லை திருடினால் பசுவாகவும், நண்பனுக்கு துரோகம் செய்தால் கழுகாக பிறப்பார்கள். புத்தகத்தை திருடினால் குருடனாகவும், பிறரின் சொத்தை திருடினால் பிள்ளை பேறு இல்லாமல், ஆடைகள் திருடினால் தோல் வியாதி பெறுவார்கள். பொய் சொல்பவன், ஆகாரத்தை திருடுபவன் ஆசனவாய் வியாதி பெறுவான். எண்ணெய் திருடினால் சுகவியாதியும், நம்பிக்கை துரோகிக்கு வாந்தி, தெய்வத்தின் பணத்தை திருடினால் வெண்குஷ்டம் வரும். வீட்டு உபயோகப் பொருட்களை திருடினால் காக்கையாக பிறப்பான். அந்நிய பெண்ணின் யோனியை பார்த்தால் குருடனாக, மூடனாக, சொந்தக்காரர்களின் பெண்களுடன் உறவு வைத்து கொண்டால் கழுதையாக, தீய எண்ணத்துடன் பெண்ணை பார்ப்பவன் கண் வியாதியுடன் பிறப்பார்கள். இப்படி குருமூர்த்தி கர்ம வியாபகத்தை சொல்ல திரிவிக்ரம் பாரதி குருவிடம், நீங்கள் தர்மத்தை பற்றி விவரமாக கூறினீர்கள். ஆனால் மேலே சொன்ன பாவங்களை செய்பவர்களுக்கு அந்த பாவ கர்மாவை போக்க ஏதாவது பரிகாரம் இருக்கிறதா கூறுங்கள் என்று கேட்டார். செய்த பாவங்களை நினைத்து வருந்தி திருந்தினால் அவனுடைய பாவம் நீங்குவதற்கு அது முதலடி ஆகும். கேட்டுக்கோங்க. எத்தனை பாவங்கள் செய்திருந்தாலும், அது இந்த பிறவியாகட்டும் போன பிறவியாகட்டும், எத்தனை பாவங்களை செய்திருந்தாலும் செய்த பாவத்தை நினைத்து வருந்தி மனம் திருந்துவத திருந்துவதுதான் நம் வந்து பாவத்தை கழிப்பதற்கான முதல் அடி அப்படின்னு சொல்கிறாரு. அந்த முதல் அடி வந்து நீங்கள் உண்மையாலுமே மனதளவில் நம்ம அதை நினச்சி, ஐயோ நம்ம இத்தனையெல்லாம் தப்பு பண்ணிட்டோமா, இத்தனை பாவங்கள் பண்ணிட்டேனே பிரம்மா அப்படின்னு அந்த படைத்த அந்த குருவின் காலடியில் விழுந்து நாம் கண்ணீர் மல்க மனம் வருந்தினாலே நம் பாவங்கள் கழிவதற்கு அது முதலடி அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கு.
அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ அதெல்லாம் தெரியாது. போன பிறவியில் நம்ம என்ன செஞ்சோம்னு இப்போ நமக்கு நினைவில்லை. ஆனால் போன பிறவியில் செஞ்சதெல்லாம் அறிந்து தான் செஞ்சுருப்போம் இல்லையா? அப்படி செஞ்சது எல்லாம் தான் இந்த பிறவியில் நமக்கு இத்தனை கஷ்டங்களை கொண்டு வருது அப்படின்னு எனக்குள்ள அந்த அறிவை கொண்டு வந்து கொடுத்தது, அந்த அறிவு கண்ணை திறந்து வைத்ததுன்னு நான் சொன்னதுக்கு காரணம் இதுதான். இதையெல்லாம் படிக்க படிக்க தான் இந்த பிறவியிலையாவது நம்ம இந்த தவறுகளை செய்யாமல் இருக்கணும் அப்படிங்கிறத அந்த அறிவு எனக்கு வந்தது. இந்த மாதிரி எத்தனையோ சாஸ்திர முறைகள் வந்து அந்த காலத்திலேயே எழுதியிருக்காங்க. இந்த இந்த தவறு செய்தால் இந்த இந்த பாவம் உனக்கு வந்து ஒட்டிக்கும், இந்த பாவம் சாபமாக மாறும்போது நீ பல குறைகளோடவும் வேதனைகளோடவும் இந்த பிறவியில நீ பிறப்ப. நல்லதும் பண்ணியிருப்போம், அந்த நல்லதுக்கு தான் சில நல்ல கணவர்கள் அமைவாங்க, இல்லை சந்தோஷமான வாழ்க்கை அமையும், செல்வம் அமையும். ஆனால் காசு பணம் இருந்தாலும் குறைகள் நிறையாவே இருக்கும் சில குடும்பங்களில் இல்லையா? எல்லாத்து வீட்லேயுமே குறைகள் இருக்கும். பணம் இருந்தால் பணம் மட்டும்தான் இருக்கும், சந்தோஷம் இருக்காது. மற்ற எல்லாமே இருந்தால் அவங்களுக்கு வேற ஏதாவது குழந்தை இல்லாத பிரச்சனையோ, இல்லை காசு இல்லைங்கிற குறையோ, கடன் பிரச்சனையோ, இல்லை உடம்புல ஏதாவது வியாதியோ, இப்படி ஏதாவது ஒன்று நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னு பார்த்தா முற்பிறவியில நாம செஞ்ச ஏதோ ஒரு தவறு, பாவம் தான். அப்ப இந்த பிறவியில நாம என்ன செய்யணும்? இந்த மாதிரி புத்தகங்கள், புனித நூல்களை எல்லாம் பயபக்தியோட படிச்சு போன பிறவியில செஞ்ச பாவத்தை எல்லாம் நாம கழிக்கணும். படித்தால் மட்டும் கழியுமா? இல்லை. படித்து படிக்கும் போதே, படிச்சு முடிச்சிட்டாலோ இல்லை படிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம என்ன வேண்டணும்? போன பிறவியில, முற்பிறவியிலும் இந்த பிறவியிலும் நாம் மனம் அறிஞ்சு அறிந்தும் அறியாமலும் என்னென்ன பாவம் செஞ்சேனோ எனக்கு தெரியாது, நான் செய்த பாவங்களையெல்லாம் நான் உங்கள் காலடியில் சமர்ப்பிக்கிறேன், மனம் வருந்தி உங்களிடம் நான் பிரார்த்திக்கிறேன், அந்த என் பாவத்தை எல்லாம் தயவு செய்து கழிச்சு இந்த பிறவியில எனக்கு ஒரு நன்மையை அளிக்குமாறு என் குருவிடம் நான் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு அதை மனம் வருந்தி கேட்டா நிச்சயம் நமக்கு இந்த பிறவியில குரு வழியை திறப்பார். இந்த புத்தகம் படித்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தோணுச்சு, நம்ம போன பிறவியில் ஏதோ ஒரு குழந்தைய, யாரோ ஒரு குழந்தைக்கு ஏதோ ஒரு அபத்தம் பண்ணியிருக்கோம், ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கோம், அதனால தான் இன்றைக்கி நாம் குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறோன்னு. அப்போ நான் வந்து கண்ணீர் மல்க நான் பாபா கிட்ட வேண்டுனது, தெரியலை, நான் என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியலை, தயவு செய்து நான் அப்படி ஏதாவது பண்ணியிருந்தா அதை மன்னிச்சு அருளி எனக்கு நீங்கள் இதிலேருந்து ஒரு விடுதலையை கொடுக்கணும் அப்படின்னு வேண்டுனதுக்கு அப்புறம் தான் எனக்கு வழிகள் திறக்க ஆரம்பிச்சுது அப்படிங்கிறதான் உண்மை. இன்றைக்கும் நான் யாருக்காவது மனதளவில் துரோகம் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சா கூட என்னால் அது முடியவே முடியாது. என்னைக்கு உங்கள் மனசுக்குள்ள அப்படி ஒரு எண்ணம் வந்தாலும் ஸ்ரீ குரு சரித்திரத்தில் சொன்ன இந்த வீடியோவில் நான் சொன்ன இந்த வாக்கியங்களை எல்லாம் நினைவில் கொள்ளுங்கள். ஒவ்வொரு ஆக்ஷனுக்கும் ஒரு ரியாக்ஷன் இருக்குது. அந்த ரியாக்ஷன் அடுத்த பிறவியில தான் தெரிய வருது. இந்த பிறவியில் எனக்கு குழந்தை இல்லைன்னா ஆல்ரெடி நான் போன பிறவியில் ஏதோ பாவம் பண்ணியிருக்கேன், அதனால் எனக்கு குழந்தை இல்லை, அவங்களுடைய சாபம் எனக்கு குழந்தை இல்லை. இப்போ இந்த பிறவிலையும் நான் மேலே மேலே தப்பு செய்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிறவிலையும் நான் நல்லவளாக இல்லை, இந்த பிறவிலையிலும் யா மற்றவங்களுக்கு கேடு விளைவிக்கிறேன், மற்றவங்களோடைய மனசை நோகடிக்கிற மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு எப்பிறவியிலும் எந்த மன்னிப்பும் கிடைக்காது. அடுத்தடுத்து அடுத்தடுத்து எனக்கு கஷ்டங்கள் மட்டுமே தான் வருமே தவிர குரு என் வாழ்க்கையில் ஒளி ஏற்றி வைக்க மாட்டார். நான் கேட்ட வேண்டுதல் எனக்கு நடக்காது, நான் நினைச்சது எனக்கு நடக்காது, என் வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்காது, எல்லாமே தலைகீழாக தான் நடக்கும், எல்லாமே கஷ்டத்தை தான் கொண்டு வரும். அதற்கு காரணம் நம் மனதளவில் நம் தூய்மையாக இல்லாதது தான். ஏற்கனவே போன பிறவியில் செஞ்ச பாவத்தால தான் இந்த பிறவியில் கஷ்டத்தோட பிறக்கிறோம். இந்த பிறவியிலையாவது நாம் நல்லதை செஞ்சு போன பிறவியில் செஞ்சதையும் இந்த பிறவியில் வர இருக்கிற கஷ்டத்தையும் வராமல் இருக்கிறதுக்கு தான் நாம் இந்த மாதிரி புனித நூல்களை படிக்கணும், அன்னதானங்களை செய்யணும், கோயிலில் சேவை செய்யணும், நல்லதை நினைக்கணும், நல்லதை மட்டுமே செய்யணும் அப்படின்னு நம்ம குரு சொல்றாரு. உங்க எல்லாருக்கும் நினைவிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட ப்ரெக்னன்சியோ சீரீஸ்ல நான் சொல்லியிருப்பேன், நான் ஒரே ஸ்ட்ரோக்ல ரெண்டு மூணு இடத்துல அன்னதானம் பண்ணினேன். கோயிலில் பாட்டிக்கு அன்னதானம் பண்ணேன், பெருமாள் கோயிலில் வந்து அன்னதானம் பண்ணேன், கோயிலில் சேவை செஞ்சேன். இவ்வளோவையும் நான் ஒரே ஸ்ட்ரோக்கில் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அது எல்லாத்துக்கும் காரணம் இந்த குரு சரித்திரம் தான். இதை படிக்க படிக்க தான் எனக்கு புரிய வருது, நான் செஞ்ச பாவத்தை சேவைகள் செய்து தான் நான் கழிக்க முடியும். அதற்கு ஒரே சேவை இந்த கலியுகத்துக்கான நல்ல சேவை எதுன்னு பார்த்தா அன்னதானம் தான். அன்னதானம் செஞ்சு செஞ்சு தான் இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன். அதனால் உங்களுடைய பாவத்தையும் நீங்கள் கழிக்கணும்னு நினச்சா புனித நூல்களை படிங்க. இன்னொரு இன்னொரு பக்கம் மறக்காமல் அன்னதானம் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், எனக்கு மாதிரி உங்களுக்கும் ஐ ஓப்பனிங்காக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். மனதளவில் யாருக்கும் எந்த கெடுதலும் தீங்கும் நாம் நினைக்க வேண்டாம். செய்த பாவங்களை கழிப்பதற்கான ஒரு முயற்சியை மட்டுமே இந்த பிறவியில் நாம் எடுப்போம். இந்த பிறவி நமக்கு ஒரு நல்ல எண்ணத்தையும் நல்ல செயல்கள் செய்கிற நல்ல மனதை நமக்கு கொடுத்தாலே அடுத்த பிறவியில் நமக்கு ஏழு ஏழு பிறவியிலும் நம் சந்ததிகளுக்கே எந்த குறையும் இல்லாமல் நம் குரு நம்மளை பாதுகாப்பார். வீடியோவை லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.